இடைத்தேர்தலில் தனித்து களம் இறங்கும் தேமுதிக, ஆடி போயிருக்கும் எடப்பாடி. திமுக கூட்டணியில இருந்த தலைவர்கள் ஸ்டாலினை சந்திச்சு வர்றாங்க. ஆனா அதிமுக கூட்டணியில இடம்பெற்ற பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் அதிமுக மீது செமக்கடுப்புல இருக்காங்களாம். நடக்க உள்ள நான்கு தொகுதி இடைத்தேர்தலையும் தனித்து போட்டியிட பிளான் போட்டுக்கிட்டு வர்றது அதிமுக தலைமைக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்காம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பற்றியும் அதில் கூட்டணியின் ஒத்துழைப்பு பற்றியும் சில இடங்கள்ல திமுகவினர் ஒத்துழைக்கலன்னா அந்த விஷயங்களை கூட ஸ்டாலினிடம் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்து நடக்க இருக்கிற நான்கு தொகுதி இடைத்தேர்தல் பற்றியும் தீவிரமா ஆலோசிச்சுக்கிட்டு வர்றாங்க. ஆனா அதிமுக கூட்டணியில இது போன்ற எந்த ஒரு சந்திப்பு நிகழ்ச்சிகளும் நடக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக கூட்டணி தலைவர்கள் சந்தித்து கொண்டதாகவோ விவாதித்ததாகவோ இதுவரைக்கும் தகவல்கள் வெளிவரல. இந்த நிலையில தேமுதிக சார்பில் போட்டியிட வேட்பாளர்கள் நான்கு பேரையும் பிரேமலதா தேர்தலுக்கு பிறகு அழைத்து பேசியிருக்காராம். கூடவே சில முக்கிய நிர்வாகிகளும் இருந்திருக்காங்க. அப்போது தேர்தலில் அதிமுகவின் ஒத்துழைப்பு பத்தி பிரேமலதா கேட்க அனைவரும் தங்களுடைய உள்ள குமுறல்களை அவங்க கிட்ட கொட்டியிருக்காங்களாம். கள்ளக்குறிச்சியில போட்டியிட்ட அவரது தம்பி சுதீஷ் தொடங்கி வடசென்னை அழகாபுரம் மோகன்ராஜ் என யாருக்குமே அதிமுக ஒத்துழைப்பு தரவே இல்லையாம். அவங்களோட இருபது தொகுதிகள் அடுத்ததா பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் தான் அதிமுகவினர் தீவிரமாக கவனம் செலுத்தினாங்களே தவிர வேற எந்த ரிஸ்க்கும் எடுக்கவே இல்லை. கூட ஓட்டு கேட்கவும் வரல, கடைசி நேரத்தில் கூட கவனிக்கல. இதே கூட்டணி தொடர்ந்தா நல்லா இருக்குமா, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு தேமுதிக நிர்வாகிகள் பிரேமலதா கிட்ட குமுறி இருக்காங்களாம். இந்த சந்திப்பு நடந்ததை வச்சு கூட்டணி என்ற பெயரில் வெறும் டம்மியா வெறும் நாலு தொகுதிகளை கொடுத்து கழட்டி விட்டது மட்டும் இல்லாம ஒத்துழைப்பே தராமல் இடைத்தேர்தலில் அதிமுகவுக்கு தேமுதிக ஆதரவு தர வேண்டுமா இல்ல தனித்தே களமிறங்கலாமா அப்படின்னு யோசனையில இருக்கிறாங்களாம்.